ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 141வது நாமாவளியாக ஓம் அந்தகாரி சுதாய நமஹ. முருகப்பெருமான அந்தகாசுரனுக்கு சத்ருவான எதிரியாக இருக்கக்கூடிய அந்த அந்தகாசுரனை அழிக்கக்கூடிய சிவபெருமானது புதல்வனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. அந்தகாசுரன் நம்மளுடைய சமயத்தில் அசுர சக்தி எங்கே இருக்குது, ஏதோ எங்கேயோ தனியாக இருக்குமா, இல்லை அது தனியாக தோன்றுமானா கிடையாது. எல்லாமே சுவாமிக்கிட்டேருந்து தான் வரும். இறைவனை தவிர அந்நியமான வஸ்து இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. எல்லாமே அவர் தான். சதே நமஹ, சதே நமஹ, வியக்தாய நமஹ, அவ்யக்தாய நமஹ, இதெல்லாம் ஏதோ முரண்பாடு மாதிரி தெரியும் நமக்கு. ஆனால் அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. அவர் தான் எல்லாம். அவரை தவிர அந்நியமான ஒரு சின்ன அணுக்கூடம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அப்படி இறைவனுடைய திருவிளையாடல் பலவிதமாக இருக்கும். ஒரு முறை அம்பாள் விளையாட்டாக பரமேஸ்வரனுடைய கண்ணை பொத்திடுறா. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா பல கோடி அண்டங்களும் இருட்டாக ஆயிடுது. ஏன்னா அந்த உலகம் இருட்டு. இந்த உலகத்துக்கு பிரகாசம் கொடுக்கறது எது அப்படின்னா சூரியன், சந்திரன், நெருப்பு. இது மூன்று கண்ணையும் மூடிட்டாலே அம்பாள் விளையாட்டா. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா அம்பாளுக்கே பயமாயிடுது. அதாவது அந்த இருட்டு ஆகப்பட்டது என்ன ஆகுது அப்படின்னா அம்பாள் கை உள்ளங்கை வேர்க்க ஆரம்பிச்சிருது. சுவாமி நெற்றி கண்ணை திறக்கிறார், நெருப்பு. அப்போ எடுத்த உடனே அந்த நெருப்பும் அந்த நீரும் சேர்ந்து ஒரு அசுர சக்தி உண்டாச்சு. அந்த அசுரன் தான் அந்தகாசுரன். ஆனால் அவன் என்ன பண்ணான்னா கண்ணு தெரியல அவனுக்கு. அப்போ அசுர சக்தியோடு வெளிப்பட்டு இருக்கும் பொழுது ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபுவா இருக்கா இல்லையா, அப்போ அவளுக்கு அந்த குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்கும்பொழுது சுவாமி கொடுத்துட்றாரு. அங்கேயும் என்ன ஆகுது, இவருக்கு கண்ணு தெரியலையே அப்படின்னுட்டு அவள் பசங்க எல்லாம் ராஜாங்கத்தில் உட்காந்துடுறா. அப்போ பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருக்கார். அப்போ இருக்கும்பொழுது உனக்கு என்ன வரம் வேணும்னு இது மாதிரி எல்லா பாக்கியத்தோடு இருக்கணும், எல்லாரையும் அடக்கி ஆளணும், அப்போ எனக்கு அழிவே வரக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இந்த உலகத்தில் தோற்றம்னு ஒன்று உண்டு அப்படின்னா அழிவுன்னு ஒன்று உண்டு, அது இயற்கை, அதை மாற்ற முடியாது அப்படின்னோடனே அவனும் நிறைய யோசித்து வரம் வாங்குறான். இருந்தாலும் அவனுடைய அந்த மாயையால் எல்லா பெண்களுக்கும் துன்பத்தை கொடுக்குறான். அப்போ பராசக்தி பரமேஸ்வரன் கைங்கரியம் பண்ணி இருக்கிறத பார்த்துட்டு அவ்வளோ அழகான பெண் அங்கே இருக்கா அப்படின்னு சொல்லும்பொழுது மோகிக்கிறான். அந்த சமயத்தில் சுவாமி அவனோட யுத்தம் பண்ணி பைரவராக வெளிப்பட்டு அவனை அழிக்கிறார். அதாவது அவனுடைய நிலையை மாற்றார். அப்பேற்பட்ட அந்த அந்தகன் அப்படின்றது காமாதி சத்ருக்கள் சொல்கிறேன் இல்லையா, காம குரோத லோப மோகம் மதம் ஆச்சரியம், அப்படி அந்த அசுர சக்திகளெல்லாம் அந்த அந்தகாசுரனுடைய வடிவமாக இருக்குது. அந்த அந்தகாசுர அசுர சக்திகளெல்லாம் அழிக்கக்கூடியவர் பரமேஸ்வரன். அப்பேற்பட்டவருடைய புத்திரன் அப்படின்னா அதற்கும் மேம்பட்டவராக இருக்கக்கூடியவர், அவர்கிட்டேருந்து வந்த சக்தி அப்படின்றத தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. அதை தான் இந்த நாமாவளி அந்தகாசுரனுக்கு சத்ருவான சிவபெருமானது புதல்வனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.